இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
மருத்துவ காப்புறுதி உயர்வு சுமை அளிக்கும் வகையில் இல்லாதிருப்பது உறுதி செய்யப்படும். மருத்துவ காப்புறுதிக்கான பிரீமிய தொகை உயர்வு காணாமல் இருப்பதை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை பேங்க் நெகேரா சுகாதார அமைச்சும் மேற்கொள்ளும் என்று பிரதமர் டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறினார். மருத்துவ காப்புறுதிக்கான பிரீமிய தொகையின் அதிகபட்ச உயர்வினால் நோயாளிகளுக்கு சிரமம் ஏற்படுவதையும் பணவீக்கத்திற்கு வழிவகுப்பதையும் தடுக்க இந்நடவடிக்கை எடுக்கப்படுவதாக அவர் கூறினார். பிரீமிய தொகையை உயர்த்துவதற்கு முன்னர் காப்புறுதி நிறுவனங்களும் தகவல் நடத்துனர்களும் பல்வேறு அம்சங்களை கருத்தில் கொள்வதை உறுதி செய்ய கடுமையான விதிமுறைகளை வரைவது குறித்து கருவூலம் மற்றும் சுகாதார அமைச்சுடன் இணைந்து பேங்க் நெகேரா பரிசீலித்து வருகிறது. காப்புறுதி நிறுவனங்கள் கூறுவது போல் மலேசியாவில் காணப்படும் குறைந்த கட்டண வரம்பு மற்றும் மருத்துவ சேவை மற்றும் சிகிச்சைக்கான செலவினம் அதிகரிப்பு ஆகியவை இந்த பிரீமிய தொகை உயர்வுக்கான காரணங்களாக உள்ளன என்று அவர் தெரிவித்தார். இருப்பினும் அந்த கட்டண உயர்வு நியாயமானதாகவும் பொதுமக்களுக்கு சுமை அளிக்காத வகையிலும் இருப்பதை உறுதி செய்ய சுகாதார அமைச்சும் பேங்க் நெகேராவும் திட்டங்களை ஒருங்கிணைத்து வருகின்றன என்று மக்களவையில் இன்று கேள்வி நேரத்தின் போது அவர் குறிப்பிட்டார். பத்துபூத்தே அரசு விசாரணை அறிக்கையில் நாற்பத்தி ஏழு பக்கங்கள் அழிக்கப்பட்டுள்ளன, மகாதீர் குற்றச்சாட்டு. பத்துபூத்தே தொடர்பான அரச விசாரணை அறிக்கை ஆர் சி ஐயில் நாற்பத்தி ஏழு பக்கங்கள் அழிக்கப்பட்டுள்ளதாக முன்னாள் பிரதமர் துன் மகாதீர் குற்றம் சாட்டியுள்ளார். முழுமை பெறாத அந்த அறிக்கையை தான் விசாரணை குழு பொதுவில் வெளியிட்டுள்ளது. விசாரணை அறிக்கை தொடக்கத்தில் ரகசியமாக இருந்தது. ஆனால் இப்போது அது பொதுவில் வெளியிடுவது ஏன்? அதனை அனுமதித்தது யார் என புத்ராஜெயாவில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் துன் மகாதீர் கேள்வி எழுப்பினார். அந்த அறிக்கை தற்போது பொதுவில் வெளியிடப்படுகிறது என்றால் முன்னதாக இதையேதாம் நீதிமன்றத்தில் முன்மொழிந்த போது அரசாங்கம் எதிர்ப்பு கொடுத்தது ஏன்? இருநூற்று பதினேழு பக்கங்கள் கொண்ட அறிக்கையில் நாற்பத்தி ஏழு பக்கங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. பின்னர் எப்படி அந்த அறிக்கை குறித்து மக்களவையில் விவாதம் செய்ய முடியும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். முன்னதாக பத்துபூத்தே விவகாரத்தின் அரசு விசாரணை முடிவில் துன் மகாதீர் மீது குற்றவியல் விசாரணையை தொடங்கலாம் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. பத்துபூத்தே இறையாண்மையை சிங்கப்பூருக்கு அளித்த அனைத்துலக நீதிமன்றத்தின் முடிவு குறித்து ஆய்வுகளை மீட்டுக் கொள்ள கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மகாதீர் தமது அமைச்சரவையை ஏமாற்றியதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பணி ஓய்வு பெற்ற அரசு மலேசிய ராணுவ படையினரின் ஒன்று கூடல் நிகழ்வு. பேராக் மாநிலத்தில் இயங்கி வரும் பணி ஓய்வு பெற்ற அரசு மலேசிய ராணுவ படை சங்கத்தின் தேநீர் விருந்து உபசரிப்பு நடைபெற்றது. அச்சங்கத்தின் மாநில தலைவர் சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்ற இந்த விருந்து நிகழ்வில் சங்க உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இப்போ பாடாங் உணவகத்தில் நடைபெற்ற இவ்விருந்து நிகழ்வில் உறுப்பினர்களை கௌரவிக்கும் அங்கம் இடம்பெற்றது. முன்னாள் ராணுவ படையினர் எதிர்நோக்கும் சமூக நல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பது, வசதி குறைந்தவர்களுக்கு உதவி செய்வது, மாணவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது உள்ளிட்ட முதன்மை காரணங்களுக்காக இச்சங்கம் தோற்றுவிக்கப்பட்டதாக அதன் தலைவர் சுப்பிரமணியம் கூறினார்.
வணக்கம், நான் சுப்பிரமணியம் கோவிந்தசாமி, பெரும்பேராவில் தலைவர். இன்றைய தேநீர் விருந்துக்கு மேஜர் சண்முகம் முனியாண்டி அவர்களும் பெரும்பேராவை சேர்ந்த உறுப்பினர்களும் அதாவது ஒரு எண்பது பேர் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி முடிந்திருக்கிறோம். மேலும் வரும் வரும் காலத்தில் இந்த நிகழ்ச்சியை வந்து ஆண்டு நிகழ்ச்சியாக நடத்த ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம். மேலும் வரும் வருங்காலத்தில் பள்ளி மாணவர்களுக்கு உதவி தொகை அளிப்பதற்கு ஒரு திட்டம் வைத்திருக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்து ஆதரவு தந்த அனைத்து உறுப்பினர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஈப்போவில் மலேசிய ஐயப்ப சேவை சங்கத்தின் சிறப்பு வழிபாடு. மலேசிய ஐயப்பன் சேவை சங்கத்தின் ஏற்பாட்டில் ஐயப்பன் சுவாமியின் அன்னதான மலர் சிறப்பு பூஜை ஈப்போவில் நடைபெற்றது. கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தொடங்கப்பட்ட மலேசிய ஐயப்பன் சேவை சங்கம் சிறப்பான முறையில் செயல்பட்டு வருகிறது. மலேசிய ஐயப்பன் சாமிமார்கள் பக்தர்கள் சிறந்த பாதையில் ஒரு குடையின் கீழ் செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் பல திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது என்று அச்சங்கத்தின் தேசிய தலைவர் யுவராஜா கூறினார்.
சாமி சரணம். அடியேன் யுவராஜா குப்புசாமி, அருள்மிகு ஸ்ரீ ஐயப்ப சாமி தேவஸ்தானத்தின் ஆலய தலைவர், மலேசிய ஐயப்ப சேவா சங்கத்தின் நேஷனல் பிரசிடென்ட். சாமி சரணம். இன்றைக்கு ஈப்போ புந்தோங்கில் வந்து புத்தோங் வட்டாரத்தில் இருக்கிற மகாமாரியம்மன் ஆலயத்தில் வந்துட்டு நாடு தழுவியில் ஒரு ஆண்டு தூரம் நம்ம வந்துட்டு ஒரு ஒரு மாநிலத்தில் வந்துட்டு ஐயப்ப பக்தர்கள் ஒன்று கூடுவ நிகழ்வு வந்து மலேசிய ஐயப்ப சேவா சங்கத்தின் மாஸ் பூஜை ஒன்று ஏற்பாடு செய்வோம். இந்த ஆண்டு வந்துட்டு எட்டாவது ஆண்டுகளாக ஈப்போல பேரா மாநிலத்தில் நடைபெற்று இருந்துச்சு. இந்த நிகழ்வுக்கு ஏறதால இரண்டாயிரம் ஐயப்ப பக்தர்கள் நாடு தழுவில வந்துட்டு எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. இந்த இயக்கத்தினோட மோ முக்கிய நோக்கம் வந்துட்டு நாடு தழுவில இருக்கிற ஐயப்ப பக்தர்களை வந்துட்டு ஒன்று இணைத்து ஒற்றுமையை நிலைநாட்டணும். அதே வேளையில் வந்துட்டு சேவை மனப்பான்மையோட நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய சிரமப்படுற அனைத்து நம்மளோட சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த இயக்கத்து மூலியமாக இந்த வைய ஐயப்ப வழிபாடு மூலியமாக சிரமப்படுறவங்களுக்கும் உதவி செய்யணுன்ற நோக்கத்தில் இந்த இயக்கங்கள் உருவாக்கப்பட்டது. இந்த இயக்கம் உருவாக்கப்பட்டு ஒன்பது ஆண்டுகளாக ஆகிவிட்டது. ஒரு ஒரு மாநிலமாக முதல் ஆண்டாக சிலாங்கூர் மாநிலம், இரண்டாவது வந்து பினாங், மூணாவது ஜொகூர், இப்படி ஒரு ஒரு மா வருடமாக ஒரு ஒரு மாநிலத்தில் வந்துட்டு இந்த நிகழ்வில் ஏற்பாடு பண்ணி செஞ்சுருக்கிறோம். இதோட முக்கிய நோக்கம் வந்துட்டு ஐயப்ப பக்தர்கள் வந்துட்டு ஒன்று இணைத்து இந்த வழிமுறைகளையும் விதிமுறைகளையும் தவறான நோக்கத்துக்கு போகக்கூடாதுன்ற நோக்கத்தினால இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும்.
அந்த செயல் திட்டங்கள் வழி பல வெற்றிகளையும் அடைந்துள்ளது என்று ஈப்போவில் உள்ள மகா மாரியம்மன் ஆலயத்தில் பேராக் மாநில ஐயப்ப பக்தர்கள் ஆதரவுடன் நடைபெற்ற மாநில ஐயப்பன் சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்ட அவர் கூறினார். ஐயப்ப வழிபாடு என்பது தனி சிறப்பானது. சபரிமலை ஐயப்பனுக்கு கார்த்திகை மாதம் மாலை அணிந்து விரத முறைகளை முறையாக கடைபிடித்து காலையிலும் மாலையிலும் பூஜை செய்து நூற்றி எட்டு சரணங்கள் சொல்லி விரதத்தை மேற்கொள்ள வேண்டும். இந்த சிறப்பு வழிபாட்டில் மாநிலம் முழுவதிலும் இருந்து சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.